ஐயப்ப சாமி கோயிலுக்கு மாலை போட்டு போனேன் நான். அவ போயிட்டு வரும்போது ஒரு தேங்காய், அதை மாதிரி நெய்த்தாங்க சொல்லுவாங்க, இல்லை தேங்காய் உடச்சு நான் ஒரு தேங்காய் உடம்படாம முழுசா வந்துருச்சு, முழுசா வந்துருச்சு. அப்போ வீட்டு பையன் பிரிச்சு பார்க்கும்போது ஒரு தேங்காய் மட்டும் உடம்படாம இருக்கு. அப்போ பக்கத்து வீட்டில் குருசாமி கேட்கும்போது அந்த பக்கத்து உள்ள பெருமாள் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் முன்னாடி 12ஆம் கப்பசாமி இருப்பாரு, அதை உடச்சிடு அப்படின்னு சொன்னாங்க. நான் போனேன். நான் மட்டும் சாமி கும்பிட்டு போனேன். நான் தேங்காய் தேங்காய் கையில் அடிச்சு போனேன். நான் போய் 12 அப்படின்னா அந்த கல்லால் செய்யப்பட்ட ஒரு இது மாதிரி சில மாதிரி இருக்கு. 18 படி 1 2 3 18 படி வரிசையா இருக்குது. கீழே கல் பாவி இருக்கு, அந்த தரையில கல் பாவி இருக்கு. நான் தேங்காய் உடைக்க போறேன். அப்போ ஒரு ஒரு 14 வயசு பையன் பக்கத்துல நிற்கிறான், தேங்காய் எடுக்கிறது நிற்கிறான். நான் ஐயா பண்ண கப்பசாமியா மனுஷனுங்க, அங்கே கோயில் நாங்கள் உங்க ஐயப்பசாமி கோயில் வந்து உடைக்க முடியல, உடைக்கிறேன்னு சொல்லி ஓங்கி எரியறேன். நான் எரிஞ்ச உடனே சில்லு அந்த நான் பவரானாலும்.